அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். இன்னருள் அமுது அளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடைய தாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இன்பத்தை மட்டுமே அளிக்கின்ற அருள் அமுதத்தை அளித்து மரணமில்லா பெருவாழ்வு அடையும் ஆற்றலை அளித்து என்னை வளர்க்கின்ற இன்பமுடைய என் அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இன்னருள் அமுது அளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடைய தாயே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நூற்றி ஐந்து ஆயிரத்தி நூற்றி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். சாமி சரவணானந்தா அவர்கள் இரவா நிலை பெறுவது பெரும் சித்திரலாகும். இதற்காக மக்களினம் எவ்வளவோ பாடுபட்டுள்ளது. மணி மந்திர மருந்துகளால் இயலாமை பெற முயன்று ஓரளவு ஆயிலை நீட்டித்து கொள்ளத்தான் முடிந்துள்ளது. அல்லது எஞ்ஞானம் இன்றி மறைவுறாயிருக்க செய்து கொள்ள முடியவில்லையாம். யோக சமாதியில் அகத்தை ஒடுக்கி போனவர்களும் குண்டலினி சக்தியை மேலேற்றி பிரம்ம மந்திர பெருவெளியை திறந்து அமுத ரசத்தை உடலெங்கும் நிரம்ப பெற்று கல்ப தேகத்தோடு புதைந்து கிடக்கும் ஒரு நிலையும் பெற்றவர் சிலர். இவர்கள் அடைந்த இந்த அழியா நிலை மிக போற்றி கொண்டனர் பலர். ஆனால் இந்த நிலை எப்படி மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்ல முடியும்? இது மரணமில்லா பெருவாழ்வு ஆகாது. இந்த நிலையிலே உடல் அழியவில்லைத்தான் என்றாலும் உயிர் உணர்வும் அனுபவமும் செயலாக்கமும் முற்றும் ஒடுங்கி போய்விடுவதால் இது வாழ்வு நிலை ஆகாது. எனவே இந்நிலை பெற்றவர் மரணமில்லா வாழ்வு அடைந்தார்கள் அல்லர் என்பது உண்மையாம். இப்போது நம் அருள் ஒளி வள்ளலார் அருளோடு மலர்ந்த சுத்த சன்மார்க்க அநேக முறையில் திரு அருள் அமுதத்தை அகவடிவிலிருந்து புற உடல் முழுவதும் நிரம்பட பெற்றவர். இவ் அனுபவ நிலை அருள் விளக்க ஜீவ தய தயவினால் அல்லாது பிற எந்த நெறிமுறையிலும் கடுந்தவத்திலும் கைகூடாது என்பது சத்தியமாம். தயவு வண்ணமாகிய அகமை பொருளிலிருந்தே அநேக வாழ்வு மேற்கொள்வதால் அகத்திலே இருந்து அமுதரசம் சப்த தாதுகளாகிய இந்த உடலை முற்றும் சுத்த வடிவமாக்கி கொண்டு உலக வாழ்வில் ஒழிவின்றி வாழ்ந்து கொண்டதாகவும் அருள் பெரும் சீத் சீற்றத்தால் சித்தத்தால் சூழ் நோக்கும் தான் பெற்ற வாழ்வே அடையச் செய்யும் நித்தியமாய் விளங்குகின்றார். இவர் பெற்றது அருளமுதம். அதன் பேராற்றல் இதுவாம். வேற்று அமுதம் அறியாமை நல்கினும் வாழ்வுக்கு உதவாது போவதாம். சச்சிதனமா சச்சிதானந்தமாகிய அருள் அன்னை இவருக்கு இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து வளர்த்திடுவதாக குறிக்கின்றார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அற்புதமான பாடல் பாருங்க. இன்னருள் அமுது அளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடைய தாயே. அப்ப இன்பத்தை மட்டுமே அளிக்கின்ற அமுதத்தை அளித்து மரணமில்லா பெருவாழும் பெருவாழ்வு அடையும் ஆற்றலை அளித்து என்னை வளர்க்கின்ற இன்புடைய என் அன்னையே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அகவல் வரி இருக்கு இல்லையா, அதற்குடைய உண்மையான விளக்கத்தை பேராசிரியர் சொல்றார். ஆகவே உண்மையை உணர்ந்தவர் வள்ளல் பெருமான்.
உண்மையோடு வாழ்ந்து ஏக இறைவனை தய ஒழுக்கத்தோடு ஜீவகாருண்யம் செய்து வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற அந்த ஜீவ ஒழுக்கத்தோடு பசிப்பாடு தீர்த்து எல்லாம் ஓர்நிலை என்று அக உண்மையை அறிந்து கொண்டு ஜீவ சமாதி அடையாமல் இந்த தேகத்தையே ஒளி தேகமாக மாற்றிய ஒரு அற்புதமான மகான் வள்ளல் பெருமான் என்கின்ற செய்தியை சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரியிலே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்கொள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.